வருகின்ற விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி 14/5/2025 அன்று குரு ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சி மகரம் ராசிக்கு 6இல் அமர்ந்து பலன்களை தரப்போகிறார். ஆறில் குரு ஊரில் பகை என்பார்கள். அப்படி பகை ஏற்படுமா? மேலும் குரு ஆறில் மறையும் போது உங்கள் 3, 12க்குரிய குரு ஆறில் மறைவதால் விபரீத ராஜயோகத்தை தருவாரா? ஆனாலும் அவர் பார்க்கும் இடங்களான 10 தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், சம்பாத்தியஸ்தானம், விரயம், 12ஆம் இடம் செலவுகள், வெளிநாடு யோகங்கள், அயனசயன போகங்களை தரப்போகிறாரா? 2ஆம் இடம் குடும்பம், தனத்தை வளப்படுத்துவாரா அல்லது அங்கு அமர்ந்துள்ள ராகுவால் பாதிப்புகள் ஏற்படுமா என்பதை பற்றி விளக்கமாக பார்ப்போம். மேலும் துல்லியமான கால அளவு முறைகளை நீங்கள் சூட்சும கணித முறைகளை அறிந்து முழுமையான உங்கள் சுய ஜாதக ரீதியான யோக பலன்களை பெறும் வழிமுறைகளையும் பதிவில் கூறப்பட்டுள்ளது. பயன்படுத்த தவறாதீர்கள். விளக்கமாக வீடியோவில் பார்ப்போம். அதாவது குருவை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு முழு சுபக்கிரகம், நட்பும் கிடையாது பகையும் கிடையாது. எனவே உங்களுடைய 12, 3க்குரிய நல்ல பலன்களை அவர் தரப்போகிறார் ஆறாம் வீட்டின் வழியாக. இப்பொழுது ஆறாம் வீட்டு என்பது உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, நோய், கடன், வம்பு வழக்கு, அசுபங்களை நிவர்த்தி செய்யும் அமைப்புகளையும் அவர் தரப்போகிறார். ஏனென்றால் சுபத்தன்மையில் ஆறில் இருக்கும்போது நல்ல கடன்கள் கிடைக்கும், மானிய கடன்கள் கிடைக்கும். அந்த கடன்களை தொழில் செய்து முதலீடுகள் செய்து மேன்மை பெற வழிவகுக்கும். உங்களுக்கு 3இல் சனி அமர்ந்து உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறார் அல்லவா? எனவே அந்த விதத்தில் குரு ஆறில் அமர்ந்து நல்ல வேலையை தருவார். சம்பாத்தியம் செய்யக்கூடிய வேலை தொழில் வகையில் 10ஆம் இடத்தையும் குரு பார்ப்பதால் வேலை தொழில்களில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சரியான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்தினால், ஏனென்றால் ஆறில் மறையும் போது நம் திட்டமிட்டு சரியான வழியில் சந்திராபலம் மற்ற நட்சத்திர பலத்தையெல்லாம் பயன்படுத்த வேண்டும். அந்த வகைகளில் நீங்கள் சரியான முறையில் செயல்பட்டால் முழுமையான வேலைவாய்ப்பு, தொழில் ஸ்தானத்துக்கு வருவதால் எந்த தொழில் செய்தாலும் எந்த வேலையில் அமர்ந்தாலும் அல்லது வியாபாரங்கள் செய்தாலும் முழுமையான பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். மேலும் நேர்பார்வையாக 12ஆம் வீட்டை பார்ப்பதால் வெளிநாடு யோகங்களையும் தரப்போகிறார். அந்த வகையில் வெளிநாடு, வெளி பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், யூக வணிகங்கள் என அந்த என்ற ஆறாம் இடம் அடுத்தவர்களின் பணம் நமக்கு கிடைக்கும் ஸ்தானமாகும். அந்த விதத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்களை சிறப்பாகவே தரப்போகிறார். எனவே ஆறாம் இடத்தின் வழியாக உங்களுக்கு வெளிநாடு வேலைவாய்ப்பு, வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள், வெளிநாடு கம்பெனிகளில் வேலைவாய்ப்பு போன்ற அனைத்து வகையான யோகங்களையும் உங்களுக்கு குரு தரப்போகிறார். இரண்டாம் வீட்டை குரு பார்ப்பதால் ராகு அமர்ந்து குடும்பத்தில் பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்களை கொடுத்து கொண்டிருக்கும் அந்த பாதிப்புகளை நிவர்த்தி செய்து குடும்ப ஒற்றுமை ஏற்படுத்துவார். அதேபோல் புது குடும்பம் அமைய முயற்சி செய்பவர்களுக்கும் திருமண வாழ்க்கை கொடுத்து நல்ல ஒரு சுப காரியங்கள் செய்யவும் வழிவகுப்பார். எனவே இந்த வகையில் குருவின் இருப்பிடம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் அமைப்பே ஆகும். எனினும் பாதிப்புகள் ஏற்படாது என்று கூறவில்லை. ஆறில் குரு முழு சுபர் மறைவதால் பொருளாதார தனக்காரகன் குரு பொருளாதார ரீதியில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தத்தான் செய்வார். அதாவது பணம் கொடுக்கல் வாங்கல்களில் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் பொன் நகைக்கு காரகன் ஆகையால் அந்த வகை ஈடுபாடுகளில் நீங்கள் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். தொலைந்து போதல், அடகு வைத்து தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளால் சிக்கிக்கொள்ளுதல் போன்றவற்றை குரு உங்களுக்கு செய்யத்தான் செய்வார். அதேபோல் புத்திர பாக்கிய வகையிலும் உங்களுக்கு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்தும். புத்திர பாக்கியம் தாமதம் ஏற்படுமா, அல்லது புத்திரர்களால் உங்களுக்கு மனவேதனை, சில வேதனைகள் ஏற்படலாம். அல்லது நல்ல நிலையில் உங்கள் ஜாதக அமைப்பில் இருந்தால் சுபப்பிரிவுகளாக வெளிநாடு அல்லது உள்நாட்டில் வேலை வாய்ப்புகளாக உங்களை பிரிந்து செல்லும் அமைப்புகளை ஏற்படுத்துவார். எனவே எந்த வகையிலும் உங்களுக்கு குரு காரகத்தை ரீதியில் சிறு சிறு பாதிப்புகளை கொடுப்பார் என்பதால் நீங்கள் முழு சுப யோக நாட்களை பயன்படுத்தினால்தான் சிறப்பான முன்னேற்றத்தை குருவால் பெற முடியும். அந்த வழிகளில் உங்களுக்கு குடும்ப அமைப்புகளிலும் பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த கருத்து வேறுபாடுகளும் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது மிகச் சிறப்பான வழிமுறையாகும். எனவே இந்த வழிமுறைகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி திட்டமிட்டு செயல்பட்டால் இந்த வருடத்தில் உங்களுக்கு சனியின் வெற்றி ஸ்தானத்தில் இருப்ப எந்த முயற்சிகளிலும் குருவும் உறுதுணை புரிவார். எனவே குரு பார்த்தால் கோடி நன்மை ஏற்படும் என்பார்கள். அந்த வகையில் குருவின் பார்வை பலன்களை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். காரகத்துவ ரீதியில் கவனமாக செயல்படுங்கள். எல்லாவற்றிற்கும் யோக நாட்களை அறிந்து செயல்பட உங்களுக்கு பதிவில் இப்போது திரையில் யோக நாட்கள் காட்டப்படுகிறது. அந்த காலங்களை துல்லியமாக கவனித்து செயல்படுங்கள். பொதுவாக குரு ஒரு 215 நாட்கள் நேர்கதியில் சஞ்சாரம் செய்கிறார். இதில் அதிசாரமாக கடகம் ராசிக்கு சென்று வக்கரகதியில் மீண்டும் மிதுனத்திற்கு சென்று நேர்கதியில் செல்லும் ஒரு 34 நாட்களும் அடங்கும். இந்த காலங்கள் நல்ல யோக திசை நடப்பவர்களுக்கு யோக காலமாக அமைந்துவிடும். பொதுவாக இந்த காலங்கள் எந்தெந்த நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்யும்போது யோக பலன்கள் ஏற்படும் என்பதை பின்னால் பார்ப்போம். குரு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் ஒரு 120 நாட்கள். அதாவது கடகம் ராசியில் அதிசார கதியிலும் வக்கரகதியிலும் செய்யும் நாட்கள் மொத்தம் கணக்கிட்டு 120 நாட்கள் வக்கர காலங்கள் சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலங்களில் வக்கர தசை நடப்பவர்களும் ராகு கேது தசை நடப்பவர்களும் யோகத்தை பெறுவார்கள். மேலும் ஜென்ம நட்சத்திரம் ரீதியான துல்லியமான கால அளவுகளும் உங்களுக்கு இப்பொழுது திரையில் காட்டப்படுகிறது. எனவே அந்த காலங்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு யோகம் தருகிறது என்று பாருங்கள். பொதுவாக குரு மிதுனத்தில் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் ஒரு 30 நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலங்கள் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு யோகமான காலங்களாகும். இந்த காலங்களில் நீங்கள் சிறப்பான முக்கியமான காரியங்களை தொடங்கி வைத்துக் கொள்ளலாம். ஆரம்பித்தால் போதும், குரு சுபமாக்கி முடித்து விடுவார். மற்றபடி உங்களுக்கு கிருத்திகை உத்திராடம் நட்சத்திரக்காரர்களும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களும் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து சிறப்பான முறையில் செயல்பட்டால் நல்ல பலன்களை பெறுவீர்கள். அதேபோல் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு 60 நாட்கள் குரு சஞ்சாரம் செய்கிறார். இந்த நாட்களில் உங்களுக்கு பொறுத்தவரை உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் யோக பலன்களை தரும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் யோக நாட்களை பயன்படுத்தி செயல்பட்டால் நல்ல பலன்களை அடைய முடியும். ஏனென்றால் உங்களுக்கு தாராபலம் குறைவாக உள்ளது. அதேபோல் புனர்பூசம் நட்சத்திரத்தில், அதாவது குருவின் நட்சத்திரத்தில் குரு சுயசாரத்தில் சஞ்சரிக்கும் காலங்களிலும் உங்களுக்கு யோக பலன்கள் சிறப்பாகவே கிடைத்திடும். அந்த நாட்களையும் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் மேன்மையான வெற்றியை பெறலாம். மேலும் உத்திராடம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இது நல்ல நாட்களை பயன்படுத்தி இந்த காலங்களில் செயல்பட்டால் நல்ல பலன்கள் ஏற்படும். எனவே சுப யோகம் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ரீதியான சுப யோக நாட்கள் பின்னால் திரையில் காட்டப்படும். அந்த காலங்களை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள சரியான முறையில் செயல்பட வேண்டும். பொதுவாக உங்கள் ராசிக்கு, மகரம் ராசிக்கு சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் என்று எடுத்துக்கொள்ள ஒரு 2.25 நாட்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்வார். அதாவது உங்கள் ராசிக்கு மீனம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சிகம், மகரம் ராசிகளில் தலா 2.25 நாட்கள் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும் காலமாகும். அதில் உங்கள் ஜென்ம நட்சத்திர ரீதியாக பின்னால் கால நாட்கள் கூறப்படும். சந்திராஷ்டம நாட்கள் சிம்மம் ராசியில் 2.25 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். உங்களுக்கு 3 நட்சத்திரங்களில் மகரம் ராசியில் பிறந்திருப்பீர்கள். உத்திராடம், திருவோணம், அவிட்டம். ஒவ்வொருவருக்கும் ஒரு 15 நாட்கள் நல்ல நாட்கள், சுப யோக நாட்கள் திரையில் அந்த நட்சத்திரங்கள் காட்டப்படுகிறது. இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் 15 நாட்கள் உங்களுக்கு யோக நாட்களாகும். எல்லா காரியங்களிலும் எல்லா உறவுகள் அமைப்பதற்கும் சுப காரியங்கள் அனைத்திற்குமே சிறந்த நாட்களாகும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.